நான் இன்றைக்கு உங்களுக்கு கடலை பருப்பு லட்டு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இதில் வச்சிருக்குது. அதில் முக்கியமாக கடலை பருப்பு. கடலை பருப்பு இந்த கப்பால் ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். அதே அளவு சீனியும் ரெண்டு கப் ப்ரௌன் சீனி எடுத்துருக்கு. வெள்ளை சீனியும் போடலாம். நான் ப்ரௌன் சீ க சீனி எடுத்து வச்சுருக்கேன். இதால் கடலை பருப்பு ரெண்டு கப், இது ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கு. இதில் மா வெள்ளை மா அவிச்சது ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாதாம் பருப்பு பாதாம் பருப்பு, முந்திரிய பருப்பு, முந்திரிய வத்தல், மற்ற ஏலக்காய், நெய் இவ்வளவு வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் இந்த லட்டு கடலை பருப்பு லட்டு செய்து காட்ட போகிறோம். கடலை பருப்பு நல்லா கழுவி ஒரு மூன்று மணித்தியாலம் ஊற விடணும். இப்போ நல்லா ஊறிட்டு மூன்று மணித்தியாலம் ஊற வச்சு அதை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சிருக்கு. இதை பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி இல்லாமல் இந்த ஃபில்டரில் போட்டு வடிச்சிருக்கு. இனி இதை அரைச்சி எடுக்கணும். இங்கே பார்த்தா இந்த பதத்துக்கு எடுக்கும். ஆகப்பட்டா இல்லை, கொஞ்சம் அறுவல் நறுவலாக இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்தால் சரி. அதில் நாங்கள் எடுத்து வைக்க வெள்ளை அவிச்ச மாவை இதோட கொட்டி இப்போ ரெண்டு கப்பு பருப்புக்கு ஒரு கப் அவிச்ச கோதுமை மாவு எடுத்து போட்டிருக்கு. இதை போட்டு நல்லா கலந்து எடுக்கணும். கலந்து பிறகு நல்லா கையால் பிணைஞ்சு எல்லாத்தையும் சேர்க்க வேணும். கரண்டியால் எல்லாம் உண்டா சேராது. அதால் திருப்பி கையால் வடிவாக பிணைஞ்சு மாவையும் அந்த கடலை பறிச்ச கடலையும் நல்லா பிணைஞ்சு எடுத்தால் சரி. தட்டி பொரிச்சு எடுக்கும். அதுதான் செய்து. இது ஒரு பக்கம் வெந்தோன்னா அப்புறம் மற்ற பக்கம் திருப்பி போடணும். இதை பார்த்தீங்கன்னா இனி இதை எடுக்கலாம்.
பொரிச்சு எடுக்கிறத சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்கணும்.
ஆக இப்படி பொன்னிறமாக வர விடக்கூடாது, அப்புறம் இறுகிடும். இப்படி ஒரு கலராக இருக்கிறதையே நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் அதை நாங்கள் கிரைண்டரில் அடிக்க சுலபமாக இருக்கும். இந்த துண்டு துண்டாக இந்த பதத்துக்கு இப்படி இருக்கணும் அடித்து எடுக்க. இந்த
ஆகப்பட்டான்.
எல்லாத்தையும் பொரிச்சு நல்லா பட்டா இருக்கக்கூடாது, நல்ல இதாக இருக்கணும். குருணை குருணையாக அடிக்க எடுக்க குருணாக தான் வரும். கிரைண்டரில் போட்டு இப்படி நெய் விட்டு கஜு நெய்யில் வதக்கி எடுக்கணும். இதுக்கு அந்த பாதாம் பருப்பு ரெண்டு கப் பருப்புக்கு ஒரு கப் தண்ணி விட்டுருக்கு. முந்திரி மூண்டையும் போட்டு கரையிற ம வரையும் நல்லா கொதிச்சு கிண்டி எடுப்போம்.
பார்த்தீங்களா, இது நல்லா அந்த ப்ளம்ஸ் எல்லாம் உருண்டு வந்துட்டுது. இது தெரிஞ்சிட்டுதுன்ற அர்த்தம்.
இன்னும் கொஞ்சம் நெய் அதோட சேர்க்கலாம்.
இனி இதை நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு தண்ணி விட்டு அதை என்ன மாதிரி பூந்தி செய் அந்த லட்டு செய்கிறதுன்றதுக்கு பார்ப்போம்.
இப்படி கொதிக்க வரணும், இல்லாட்டி லட்டு பழுதாகிடும்.
கொதி
நல்லா கொதித்து வந்தால் தான் அந்த லட்டு கன நாளைக்கு இருக்கும்.
தண்ணிக்குள்ள இந்த ரெண்டு கப்
தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் வெனிலா சேர்க்கிறோம்.
சேர்க்கிறோம்.
ஆனால் விரும்பினா விடலாம், வெனிலா விருப்பம் இல்லாதாக்கள் விடாமலும் செய்யலாம்.
நல்லா கரைஞ்சிட்டு
தன்மை இருக்கக்கூடாது. இதுக்குள்ளே கொஞ்சம் கேசரி பவுடரும் போடணும் கலருக்காண்டி.
வெள்ளை
ம் வெள்ளை சீனியில் செய்தால் நல்லா இருக்கும். ஆனால் வெள்ளை சீனி உடம்புக்கு கஜு பிளம்ஸும் அப்புறம் அதோட சேர்த்து
பார்க்க நாங்கள் கொதிக்க வைக்க பழகி
கிளற வேணும். ம் இதுக்குள்ளே இந்த கிரைண்டரில் இது பவுடர் ஆக்கி வச்ச போட்டு கிண்டணும். கஜு பிளம்ஸ் எல்லாம் ஒன்றா சேரக்கூடியதாக நெருப்பை குறைச்சிட்டு எரிய விடாமல் கிண்டி எடுக்கும். கையால் தொட்டு பார்க்க தெரியும், நல்ல பதமாக இருக்குது. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் உருட்டி எடுக்க நல்ல வடிவாக வரும்.